வாகன பதிவு சான்றிதழை வாகன சட்டப்பிரிவு நானூத்தி முப்பதின் படி நேரில் வழங்கும் முறையையும் பின்பற்ற வலியுறுத்தி கோவை மாவட்ட ஆட்டோ கன்சல்டன்ட் கார் டீலர்ஸ் வெல்பர் சங்கத்தினர் கோவையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கோவை மாவட்ட ஆட்டோ கன்சல்டன்ட் கார் டீலர்ஸ் வெல்பர் சங்கத்தினர் சார்பாக கோவை பந்தய சாலையில் உள்ள தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நல மாநில கூட்டமைப்பின் கோவை மாவட்ட சங்கத்தின் தலைவர் மணிகண்டன் செயலாளர் தம்பு ராதாகிருஷ்ணன் பொருளாளர் ராஜா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில முதுநிலை தலைவர் துறை மற்றும் மாவட்ட முதுநிலை செயலாளர் கோவி ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதில் பழைய நான்கு மற்றும் இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆர் புக் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசின் வட்டார போக்குவரத்து துறையின் புதிய சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய முருகேஷ் குமார் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இருந்து ஆர்சி புக்கு தபாலில் அனுப்புவதால் பெரும் சிக்கல்களை வாகன வியாபாரிகள் சந்தித்து வருவதாகவும் எனவே வாகன பதிவு சான்றிதழ்களை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிரிவு நானூத்தி முப்பதின் படி கோட் ஸ்டாண்ட் ஓட்டிய அங்கீகார கடிதத்துடன் வரும் நபர்களிடம் தேவைப்படுவோருக்கு நேரில் வழங்கும் முறையை பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தினார் இது தொடர்பாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரிடம் கவனத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளதாக கூறிய அவர் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் இதே கோரிக்கையை வலியுறுத்திய கோயம்புத்தூர் இருசக்கர வாகன வியாபாரியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் சுரேஷ் கூறுகையில் ஆசை புத்தகம் தபாலில் பெறுவதால் வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறிய அவர் இதனால் வீணாக கால தாமதம் ஏற்படுவதோடு தொடர்ந்து வியாபாரம் செய்வதில் சிக்கல்கள் நிலைப்பதாக தெரிவித்தார் ஆர்ப்பாட்டத்தில் கோயம்புத்தூர் ஸ்ட்ரிக்ட் ஆட்டோ கன்சல்டன்ட் மற்றும் டீலஸ் சங்கம் சார்பாக கார் விற்பனையாளர்களும் இதே போல முன் சொந்தமான இரு சக்கர வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தின் சார்பாக விற்பனையாளர்கள் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது முப்பத்தி ஒன்பது மாவட்டத்தில் சுமார் பதினைஞ்சாயிரம் பேர் நான்கு சக்கர வாகன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் சுமார் இருபதாயிரம் பேர் பக்கம் இரண்டு சக்கர வாகன கார் வாங்கி வாங்கி விட்டு இருக்கும் இதில் வந்து ஆர்சி கார்டு நாங்கள் பணம் கொடுத்து வாங்குற ஒரு காரோட டூவலரோட பணம் கொடுத்து ஒரு ஆர்சி ஓனர் வண்டி வாங்கிட்டு வந்துடுறோம் அதில் நாங்கள் பேமெண்ட் பண்ணி பைனான்ஸுக்கு பேமெண்ட் பண்ணி ஆர்சி புக்கு எங்களுக்கு கொடுக்கணும் அந்த என்ஓசி போய் ஹச்பி கேன்சல்க்காக ஆர்டிஓசு கொடுத்தோம் அப்படின்னா அது நேரடியாக பழைய ஓனருக்கே போயிருது அவங்க திரும்ப எங்கிட்ட கொடுக்குறத காலதாமதம் ஏற்படுத்துறாங்க புதுசாக அந்த வாடிக்கையாளருக்கு அவங்களோட பேரில் மாற்றி கொடுக்குற எங்களோட பொறுப்பு அந்த நேம் ட்ரான்ஸர் ஆறு வந்து ரொம்ப லேட் ஆகுது பதினைஞ்சு நாள் இருபது நாளைக்கு நாளாகுது அதனால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டப்படி நானூத்தி முப்பதாவது பிரிவுமொழி ஒரு உரிமையாளர்கிட்ட அங்கீகார கடிதம் பெற்றுட்டு வந்தா அதை வந்து நம்ம கையிலேயே கொடுக்கலாம் ஒரு சட்டம் இருக்குது இது வந்து தகவல் தகவல் உரிமை சட்டத்தின் படி நான் கேட்கும் போது அது இருக்குது அந்த அந்த சட்டத்துல எதுவும் இல்லைன்னு எங்களுக்கு வந்திருக்குது அதனால அந்த முறையை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி நாங்க கோரிக்கை ஆர்ப்பாட்டம் பண்றோம் அரசுக்கு அதே மாதிரி பணி எல்லாமே ரொம்ப லேட் ஆகுதுங்க ஒரு ஹச்பி கேன்சருக்கு நாங்கள் உள்ள கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாசம் ஆகுது மெயின்ட்ரன்ஸ் உள்ள கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாசம் ஆகுது லட்சுமி கானின்ஸ் ஒரு மாசம் ஆகி அதுக்கப்புறம் மெயின்ட்ரன்ஸ் ஒரு மாதம் ஆனால் ரெண்டு மாதம் அந்த ஆர்சி புதுசாக வண்டி வாங்குறவங்களுக்கு அந்த ஆர்சி புக்கு நாங்கள் கையில் கொடுக்குறதுக்கு தபால் மூலமாக தான் போகுது ரெண்டு மாசம் ஆகிடுது கையில் போய் சேர்றதுக்கு இது வந்து அந்த வண்டி வாங்குற வாடிக்கையாளர்கிட்ட எங்களுக்கு அவப்பயர் ஏற்படுது நாங்கள் ஏதாவது சீட்டிங் பண்றோம் நாங்க தான் தப்பு மாதிரி ஆகுது ஆனால் உண்மையிலேயே நடக்கிறது ஆர்டிஓ ஆஃபீஸில் அதை நடக்கிற லேட்னால இது ஆகுது அதனால இதை எளிமைப்படுத்த முடியும் சாத்தியம் உள்ள இந்த ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது பிரிவு நானூத்தி முப்பது பேருவே மறுபடியும் அமல்படுத்த சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் கோரிக்கை ஆர்ப்பாட்டமா தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஒன்பது டிஸ்டிக்ல இருந்து சுமார் பதினைஞ்சாயிரம் பேரு நான்கு சக்கர வியாபார வியாபாரிகள் இருபதாயிரம் பேர் இரண்டு சக்கர வியாபார வாகன வியாபாரிகள் எல்லாரும் சேர்ந்து இது நடத்திட்டு இருக்கோம் இது அரசுக்கு கோரிக்கையா கொடுத்திருக்கோம் இதுக்கு முன்னால சட்டமன்ற உறுப்பினர்களே அமைச்சர் பெருமக்களே ஆர்டிஓ எல்லா அலுவலர்களுமே கொடுத்து கோரிக்கை மனு கொடுத்திருக்கோம் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை அதனால ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அரசோட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமா இது நடக்குதுங்க